முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி த. பிரதீபன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் காணாமல் போனோர் அலுவலகம் சார்பில் அலுவலகத்தின் சட்டத்தரணி, காணாமல் போனோர் அலுவலகத்தின் கிளிநொச்சி முல்லைத்தீவு பிராந்திய இணைப்பாளர் கிருஷாந்தி ரத்நாயக்க, சட்ட வைத்திய அதிகாரி சார்பாக மருத்துவ அதிகாரி, மாவட்ட செயலகத்தின் பிரதம கணக்காளர், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான கணபதி பிள்ளை கணேஸ்வரன், அனிதா சிவனேஸ்வரன், கொக்குளாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். வழக்கு விசாரணையின் பின்னர் சட்டத்தரணி கணபதி பிள்ளை கணேஸ்வரன் தெரிவிக்கையில்,
இன்றைய தினம் தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு AR 804/23 வழக்கானது கௌரவ முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றில் அழைக்கப்பட்ட போது சட்ட மருத்துவ அதிகாரிகள் சார்பாக இன்றைய தினம் அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு போதுமான கால அவகாசம் இல்லை என்றும் அதற்கு இன்னும் 2 மாத கால அவகாசம் வேண்டும் என்ற அடிப்படையில் கௌரவ மன்றில் இன்ற ஒரு திகதியை கோரியிருந்தனர். அதன் அடிப்படையில் கௌரவ மன்றானது இன்றைய தினம் அந்த சட்ட அதிகாரியினுடைய விண்ணப்பத்தை ஏற்று பிரிதொரு தினமாக 27/2/2025 திகதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டுள்ளது.